அந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தானா அல்லது சாதாரண ஒரு சரித்திர புருஷன் மாத்திரம் தானா என்பதற்கான ஆதாரங்களையும் தெரிவிக்கிறேன், கேளுங்கள். தேவன் மனிதனாக உலகத்தில் அவதரித்திருப்பார் என்றால் அவரிடத்தில் சில குணாதிசயங்கள் இருந்திருக்க வேண்டும். தேவன் மனிதனாக அவதரித்திருப்பார் என்றால் முதலாவதாக அவர் இந்த உலகத்தில் பிரவேசித்த விதம் இயற்கைக்கு மாறுபட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாய் அவர் குற்றமற்றவராய் இருந்திருக்க வேண்டும். மூன்றாவதாய் அவர் அற்புதம் செய்கிறவராய் இருந்திருக்க வேண்டும். நான்காவதாய் அவர் தனித்தன்மை வாய்ந்தவராய் இருந்திருக்க வேண்டும். ஐந்தாவதாய் அவர் ஒருவரும் ஒரு காலம் சொல்லியிராத உன்னத வார்த்தைகளை சொல்லியிருக்க வேண்டும். ஆறாவதாய் அவர் உலகத்தில் நீடித்த செல்வாக்குடையவராய் இருந்திருக்க வேண்டும். ஏழாவதாய் அவர் மக்களுடைய ஆத்மீக தாகத்தை தீர்க்கிறவராய் இருந்திருக்க வேண்டும். எட்டாவதாய் அவர் தனது மரணத்தின் மேல் அதிகாரமுடையவராய் இருந்திருக்க வேண்டும். ஒன்பதாவதாய் இந்த உலகத்தின் முடிவிற்கு அவர் பதில் சொல்லக்கூடியவராய் இருந்திருக்க வேண்டும். இந்த ஒன்பது தகுதிகளும் எந்த ஒரு சரித்திர புருஷனிடத்தில் பூரணமாக வெளிப்பட்டதோ அவரையே தேவன் என்று ஏற்றுக்கொள்ள நம்முடைய சிந்தனை நமக்கு இடமளிக்கிறது.